எவ்வளவு மோசமாக மறக்கப்பட்டேன் தெரியுமா? எவ்வளவு அடிமட்டமாக ஒதுக்கப்பட்டேன் தெரியுமா? சரியான காரணம் இல்லாமல் நீடிக்கும் மௌனத்தின் வலியை தெரியுமா? கொட்டிய அன்பெல்லாம் குப்பையா என்று நினைக்கும் போது அந்த நேரத்தின் கொடுமையை தெரியுமா? விலகிய போதெல்லாம் பிடித்து தக்க வைத்த உறவு என்னை யாரோ ஒருவர் போல கடக்கும் போதோ நெஞ்சத்தின் பரிதவிப்பு தெரியுமா? முகம் கூட பார்க்க முடியவில்லை, கண்கள் கலங்கிவிடுமென்று வெட்கமாக இருக்கிறது. மீண்டும் போராடி அந்த அன்பை பெற்றுக்கொண்டாலும் அதே வலி மீண்டும் வந்துதானே ஆகும். எனது மௌனம் எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ அவ்வளவு பெரிய வலியை சுமக்கிறேன் என்றுதான் அர்த்தம். உன்னால் இதயம் உருமாறி போகிறது, கனத்து போன கருங்கல் ஆகிறது. உன்னை நான் மறந்திருந்தால் கூட என்னை மறக்க உனக்கு காரணம் இருந்திருக்கும். மறந்தது நீ என்று நினைக்கும் போதுதான் உன்னால் தரப்பட்ட அன்பெல்லாம் உயிரோடு வதைக்கிறது.